அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, முற்பிறவியில் செய்த பாவம் தான் இந்த ஜென்மத்துல மாற்றுத்திறனாளியாக பிறக்கிறதுக்கு காரணம் அப்படின்னு மாணவர்கள் மத்தியில பேசி மாற்றுத்திறனாளிகளுக்கு எதிரான வன்கொடுமை சட்டம், ஊனமுற்றோர் உரிமைகள் சட்டம், பாரதிய நியாய சன்ஹிதா உட்பட அஞ்சு பிரிவுகளுக்கு கீழே வழக்கு வாங்கி உள்ள போயிருக்கிற mahavishnuவுக்கு முட்டு முட்டுன்னு முட்டு கொடுத்துட்டு முட்டு கொடுக்கிற ஆள் முட்டாள் அப்படின்னு முட்டாளுக்கு புது விளக்கமும் ஏற்கனவே கொடுத்திருக்கிற நாம் தமிழர் கட்சியின் முதன்மை தற்குறி seeman எதுக்காக இந்த பயலுக்கு இவ்வளவு முட்டு கொடுக்கிறாரு அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். சரிங்க, வீடியோக்குள்ள போயிடலாமா?
காரணம் என்ன?
அது சரி, அவங்க நம்ம வாயை பார்த்து பார்த்து வருஷ கணக்கா பழகிட்டாங்கல்ல, கண்டுபிடிக்கத்தானே செய்வாங்க. இன்னும் கொஞ்ச நாள் தனித்தனியா பஞ்சாயத்து வைக்க ஆரம்பிச்சுவாங்க.
முடிச்சிடலாம்.
கடந்த இருபத்தி எட்டாம் தேதி சென்னையில இருக்கிற அசோக் நகர் பெண்கள் மேல்நிலை பள்ளியில தன்னம்பிக்கை ஊட்டும் பேச்சு அப்படிங்கிற தலைப்பின் கீழே பேசுறதுக்காக ஒரு சிறந்த சொற்பொழிவாளன் அப்படின்னு நினைச்சு மாறி போய் ஒரு காமெடியனை கூட்டிட்டு வந்திருக்காங்க. அந்த காமெடியன் யாரு அப்படின்னா,
மாணவர்களுக்கு என்ன பேசணும் முதல்ல சொல்லுங்க. முதல்ல மறுபிறவி பேச வேண்டிய
நீ என்ன பேசணும் நீங்க சொல்லுங்க. மறுபிறவியை பத்தி வேற யார் சொல்லி கொடுப்பா?
பள்ளியில ஆன்மீகத்தை பத்தி
அரசு பள்ளியில ஆன்மீகம் பேசக்கூடாதுன்னு யார் சொன்னது?
என்ன பேசணும் முதல்ல சொல்லுங்க. முதல்ல
நீ என்ன பேசணும் நீங்க சொல்லுங்க. நான் சொல்லுதா?
ஆமா, நான் சொல்லுது.
சிஇஓக்கு மேல நீங்க பெரிய அறிவு பெற்றவரா? There is a reason how to ask. பாவ புண்ணியத்தை பற்றி ஒருவனுக்கு போதிக்காமல் ஒருவனுக்கு வாழ்வியலை எப்படி போதிக்க முடியும்?
நீ யாருன்னு இப்ப சொல்லியே தீரணும்.
நான் யாருன்னு போக போக தெரிஞ்சுக்கிறீங்க.
போக போக நீ போறதாண்டா தெரியும், அப்புறம் வேற என்னையா தெரியும்? கொம்பு முளைச்ச தலையா?
இவர் சிறப்பா காமெடியும் பண்ணுவாப்புல, ஆனா அதை பார்க்கும்போது சிரிப்பே வராது.
உன் பையன் சாஃப்ட்வேர் படிச்சான், இப்ப என்ன பண்றான்? இப்ப அண்டர்வேர் வித்துட்டு இருக்கான்.
பாருங்க சார், பாருங்க சார்.
ரொம்ப சீரியஸா seeman மாதிரியே பேசுவாப்புல, அதை பார்க்கும்போது சிரிப்பு சிரிப்பா வரும்.
பாவம் நீ அதிகமாக செய்தாய் என்றால் மலத்தில் ஊறும் புழுவாக பிறப்பாய் திருமூலர் திருமந்திரத்தில் எழுதுறாரு.
நாங்க வர்றோம்ப்பா. ஏன் எவ்வளவு பிட்டுகளை தாப்பா அந்த காதுக தாங்க. வாங்க, எம்புட்டு போய்.
அந்த பள்ளி நிர்வாகமும் தலைமை ஆசிரியரும் சரி இந்த பையன் ஹோஜா ஹே ஹோஜா ஹே ஹே ஹோஜா இந்த மாதிரி நிகழ்ச்சியில எல்லாம் வந்திருக்கான், சின்ன வயசுல இருந்தே நல்லா பேசுறான், என்னமோ ஊரு ஊரா நாடு நாடா போய் பேசிக்கிட்டு திரியறான்னு சொல்றாங்க, அதனால நல்லா மோட்டிவேட் பண்ணுவான் அப்படின்னு ஒரு ஸ்டேஜை கொடுத்து பேச விட்டுருக்காங்க.
ஒரு மந்திரத்தை படிச்சீங்கன்னா நெருப்பு மழை வரும், ஒரு மந்திரத்தை படிச்சீங்கன்னா உடல் நோய் குணமாகும், ஒரு மந்திரத்தை படிச்சீங்கன்னா இங்கிருந்து அங்க பறந்து போவான். அத்தனையையும் ஓலை பனை ஓலையில் எழுதி வைத்து விட்டு சென்றார்கள் ரகசியங்களை. ஆனால் பின்னால் வந்த ஆட்சியாளர்களின் காரணமாக, நான் சொல்றேன் பிரிட்டிஷ் வந்த அவர்களுடைய சதி வேலையின் காரணமாக நமது மக்களுடைய ஞானம் மண்ணோடு மண்ணாக புதைந்தது.
இந்த வீடியோ வைரலாகி வெளியே வந்து அது ஒரு பெரிய பிரச்சனையாகி தலைமை ஆசிரியரையே தூக்கி மாத்தினதுக்கு அப்புறம் தான் அந்த தலைமை ஆசிரியருக்கே தெரிஞ்சிருக்கு, நம்ம கூட்டிட்டு வந்தது மோட்டிவேட் ஸ்பீக்கர்லாம் கிடையாது, இவன் ஒரு அன்மோட்டிவேட்டட் ஆக்கர் அப்படிங்கிறது.
அந்த மாற்றுத்திறனாளி ஆசிரியர் சங்கர் கிட்ட இவன் பேசின பேச்சுக்களையும் மாணவர்கள் கிட்ட இவன் பேசின அந்த பிற்போக்குத்தனமான கருத்துக்களையும் வச்சு இவன் எந்த மாதிரியான ஒரு ஸ்பீக்கர் அப்படிங்கிறத சாதாரணமான அரசியல் அறிவு இல்லாத மக்களே கண்டுபிடிச்சிருவாங்க. அவங்க கிட்ட போய் இவனை பத்தின கருத்தை கேட்டா வார்த்தையிலேயே பின்னி பெடல் எடுத்துருவாங்க. யாரா இவன் சோன்பப்படி விற்கிறவனை எல்லாம் கூட்டிட்டு வந்து பேச வச்சிருக்கீங்க, ஐயா உங்களுக்கு வேற ஆளே கிடைக்கலையா? அவனே குண்டலினி எடுத்து நெத்தியில கொண்டு வருவேங்கிறான். மறுஜன்மம் பூர்வ ஜென்மம் பாவம் புண்ணியம்னு கதை அடிக்கிறான். மந்திரத்தை போட்டா பறப்பாங்கிறான். அந்த சங்கருங்கிற ஆசிரியரை தவிர மத்த ஆசிரியர் எல்லாம் அவன் பேசுறதை கேட்டுட்டு ஏயா வேடிக்கை பார்த்துட்டு இருந்தீங்க, என்னையா முட்டாள்தனமா பேசுற முட்டா பயல வெளியே போடா அப்படின்னு அடிச்சு துரத்திருக்க வேண்டாமா அப்படின்னு சாதாரண அரசியல் அறிவு இல்லாத பொதுமக்கள் கூட கேட்பாங்க. ஆனா அரசியல் ஜாம்பவான், ஓலா கதைகளின் உலக நாயகன் அண்ணன் seeman என்ன செய்யறாரு தெரியுமா? கையடி ராகவனுக்கு ஓடோடி வந்து முட்டு கொடுத்தாரு. என்னங்க, ஒரு பாரத தேசத்துல ஜனநாயக நாட்டுல பூஜை ரூம்ல உட்கார்ந்து மணி ஆட்டுறதுக்கு கூட உரிமை இல்லையா? அவர் ஆட்டுறதெல்லாம் தப்பு கிடையாதுங்க, நீங்க ஏன் அவரை போய் கேமரா வச்சு படம் பிடிச்சீங்க அப்படின்னு கே டி ராகவனோட அயோக்கியத்தனத்தை வெளியில சொன்னவங்களை போய் கடிச்சு வைக்க போனாரு. அதே மாதிரிதான் இப்போ இந்த mahavishnuவுக்கும் உருண்டு உருண்டு முட்டு கொடுக்குறாப்ல.
அது ஏன் அவரை சரி விஷ்ணு mahavishnu அவர்களை வானூர்தி நிலையத்துக்குள்ள போய் ஒரு ஒரு பயங்கரவாதி போல ஒரு கொடுஞ்செயல் செய்தது போல அவரை போய் பிடிச்சி கைது பண்ணி,
நீங்க அதை கவனிச்சீங்களா?
அது ஏன் அவரை சரி விஷ்ணு mahavishnu அவர்களை அது ஏன் அவரை சரி விஷ்ணு mahavishnu அவர்களை mahavishnu அவர்களை
மாற்றுத்திறனாளிகளை எவ்வளவு கேவலமா பேசுறான். சாட்டை துரைமுருகன் முன்னால அவுத்து போட்டுக்கிட்டு அம்மனமா இருக்க நான் ரெடிங்கிறான்.
ப்ரூவ் வேணா பண்றேன். ஓப்பன் கேமரா முன்னாடி கூட ப்ரூவ் பண்ணுவேன். எத்தனை பேர் பார்ப்பாங்கன்னு எனக்கு தெரியாது. உங்களுக்கு விருப்பப்பட்டா ஒட்டு துணி கூட இல்லாம அம்மனமா இங்க உட்காந்து என்னால கிளாஸ் எடுக்க முடியும்.
மொத்த தமிழக மக்களும் அவனை கூடி உட்கார்ந்து கும்மி அடிச்சிட்டு இருக்காங்க, கண்டிக்கிறாங்க, அவங்க அவங்க கருத்துக்களை சொல்றாங்க. ஆனா நம்ம அண்ணன் mahavishnu அவர்கள் அவர்கள் அவர்கள்னு மரியாதையில சும்மா பொங்கி வழிகிறாரு. நம்ம டவுட் சரியான்னு தெரியல, இருந்தாலும் உங்ககிட்ட சொல்றேன். ஏற்கனவே நம்ம அண்ணன் காஜி வெறி பிடிச்சி நித்யானந்தா கிட்ட இருக்கிற வெள்ளைத்தோல் பிகர்களை பார்த்து பொறாமையில பொங்கி வழிஞ்சவர். இந்த பைய வேற ஒரு குட்டி நித்யானந்தாவா ஃபியூச்சர்ல வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இவங்கிட்டையும் ஃபியூச்சர்ல வெள்ளத்தோல் பிகர்கள் எல்லாம் வந்து குவியறதுக்கும் வாய்ப்பு இருக்குல்ல. ஒருவேளை அந்த காலகட்டத்துல அண்ணன் தம்பிக்கு வாய்ப்பு தருவானோ, சி தம்பி அண்ணனுக்கு வாய்ப்பு தருவானோ அப்படின்னு நினைக்கிற நினைக்கிறாரோ என்னவோ. சேச்சே, அப்படியெல்லாம் இருக்காது. நமக்கு என்னவோ வேற செய்தியை மறைக்க பொது சமூகம் ஊடகங்கள் எல்லாம் இந்த விஷயத்தை பெருசாக்குனது மாதிரி தெரியல. ஏன்னா படிச்ச அறிவாளிகள் அதிகம் இருக்கிற தமிழ்நாட்டுல இந்த மாதிரி தற்குறித்தனமான பிற்போக்குத்தனமான அடிமுட்டாள்தனமான வாதத்தை யாராவது பேசுனா பெரியார் பூமியில அடி மண்டைக்கு மண்டைக்கு விழத்தான் செய்யும். அதனால பிற்போக்குவாதிகள் கிட்ட மண்ட பத்திரம் அப்படின்னு தான் சொல்ல வேண்டியிருக்கு.
அதை ஒரு செய்தி நீங்க வேற செய்தியை மறைக்க இந்த செய்தியை பெருசாக்குறீங்க. அதான் உண்மையிலும் உண்மை அதுதான். அப்ப நீங்க இதை எதுக்கு இவ்வளவு பெருசு பண்றீங்க?
ஆனா நம்ம அண்ணன் மூடி மறைக்கிறீங்க மூடி மறைக்கிறீங்க மூடி மூடி மறைக்கிறீங்க அப்படின்னு சொல்றத பார்த்தா நம்ம அண்ணன் தான் எதையோ மூடி மூடி மறைக்கிறாரு அப்படிங்கிறது வெட்ட வெளிச்சமா தெரியுது. ஒரு பக்கத்துல பார்த்தா ஒன்றரை மணி நேரம் தொடர்ந்து செக்ஸ் வைத்துக் கொள்வது எப்படின்னு மாமா பைய சாட்ட துரைமுருகன் கூட உட்கார்ந்து இந்த mahavishnu பேசிக்கிட்டு இருக்கான்.
அரை மணி நேரம் இல்ல, ஒன்றரை மணி நேரம்னாலும் விந்து வெளியேறாமல் உங்களால் உடல் உறவில் ஈடுபட முடியும். இது எவ்வளவு பெரிய மாபெரும் ரகசியம் தெரியுமா?
இன்னொரு பக்கம் பிஜேபி காரனுங்க ஓடோடி வந்து மொத்தமா நின்று முட்டு கொடுக்குறானுங்க. இங்க இன்னொரு பக்கம் seeman ஓடோடி வந்து முட்டு கொடுக்குறான். இதெல்லாம் ஒரே புள்ளியில கனெக்ட் பண்ணி பார்த்தா அந்த பையன் ஒரு முன்னாள் தம்பி, நாம் தமிழர் தம்பி அப்படிங்கிற விஷயம் வெளியில வருது. நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா இந்த மாதிரி அது இதுன்னு சொல்லி என்னத்தையாவது பேசி பேசி ஒரு பேச்சை கேட்க ஒரு கூட்டத்தை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு seeman மாதிரி ஒண்ணுல அரசியல்வாதி ஆயிடுறானுங்க. இல்லைன்னா இந்த மாதிரி சாமியார் மாதிரி சாமியார் மாதிரி சாமியார் முகமூடிய போட்டுக்கிட்டு சாமியார் ஆயிடுறானுங்க. கஷ்டப்பட்டு உழைக்க வேணாம், பணத்துக்கு பணமும் ஆச்சு, தொழிலுக்கு தொழிலும் தொழிலுக்கு தொழிலும் ஆச்சு, சௌகரியத்துக்கு சௌகரியமும் ஆச்சு. இப்படி எல்லாம் ஆகாம இருக்க நம்ம ஐயா ஒரு வழி சொல்றாரு, அது என்னன்னு கேட்டுட்டு வாங்க நண்பர்களே.
அதனால இவனுக்கு ஒரு வழி பண்ணணும்னா அரசாங்கத்துல அனுமதி வாங்கி தான் சாமியாரா வரணும்னு ஒன்று போடணும். ஒன்னாம் கிளாஸ்ல சேர்க்கணும்னா கூட நீங்க மனு தாக்கல் பண்ணா தானே, அப்ப கான்டாக்ட் சர்டிஃபிகேட் வந்து எல்லாம் பண்ணா தானே சேர்த்துக்கிறீங்க குழந்தைகளே. அது மாதிரி சாமியார் பேர் என்ன அவனா அவனா நினைச்சா காவியை கட்டிட்டு கண்ட இடத்துல படுக்கிறதுனா அவனுக்கு ஒரு லைசன்ஸ் கொடுங்க. கொடுக்கையில அவனை கூப்பிட்டு உட்கார வச்சு நீ சாமியார் ஆதியா? ஆமா, அது ஒன்றும் சந்தேகம் இல்லையே? இல்ல, எங்க முன்னாடியே கையெழுத்து போடு. இதுக்கு கீழே இருக்க கண்டிஷன்ல கையெழுத்து போட்டிருக்க. என்ன கண்டிஷன்? ஒரு மருத்துவமனையில் சேர்ந்து இந்த ஆபரேஷனை பண்ண வேண்டும். உலகத்துல ஒரு பையன் சாமியார் வேலைக்கு வர மாட்டான். பெண்களுக்கு குழந்தை வேண்டாம்னா கர்ப்பப்பையை எடுத்துறாங்களா இல்லையா? அது மாதிரி இவனுக்கான லக்கேஜ் மாதிரி போட்டு போ, போடு போடு, தூக்கி எல்லாம் கைது போட்டு கொண்டுட்டு போய் மொட்டையா போடு. அப்ப எங்க கடவுள் வர்றாரு, பரமசிவன் ஆட்டுறாரு, பார்வதி ஆட்டுறான்னு நான் பாக்குறேன்.
சிலர் நினைக்கலாம், ஒரு ஸ்கூல்ல போய் பிற்போக்குத்தனமா அடிமுட்டாள்தனமா தற்குறித்தனமா பேசுனதுக்கு இவ்வளவு பெரிய ஒரு தண்டனை தேவையா, இப்படி எல்லாம் அரெஸ்ட் பண்ணணுமா, நடவடிக்கை எடுக்கணுமா அப்படின்னு நம்ம ஆட்களே சிந்திக்கலாம். அதனாலதான் இந்த வீடியோவை உங்களுக்கு காண்பிக்கிறேன். ஒரு எம்பிஏ படிச்ச பொண்ணோட மூளையை கழுவி இப்படி தற்குறியா அந்த பொண்ணை மாத்த முடியும் அப்படின்னா பள்ளி குழந்தைகள் எல்லாம் ஏமாத்துறோம். இது மாதிரியான ஃப்ராடு பயல்களோ சாமியார்களோ இவங்களால இந்த சமூகத்தை எவ்வளவு பின்னோக்கி கேவலமான ஒரு காலகட்டத்துக்கு நகர்த்தி கொண்டு போக முடியும்.
நான் ஒரு ஆன்மான்னு சொன்னா நீங்க புரிஞ்சுக்க மாட்டீங்க. இது வந்து
ஆன்மா மட்டும் பேசாம மற்ற விஷயங்கள் சில விஷயங்களை பேசுறாரு.
சரி, எனக்கு தெரிஞ்ச நல்லதை தான் சொல்றாங்களே தவிர எந்த ஒரு இதுவும் கருத்து கிடையாது.
மந்திரம் சொன்னா அக்னிமலை பெய்யுங்கிறாரு, மனிதர்கள் பறப்பாங்க அப்படின்னு.
அது உண்மைதான், நானும் சொல்லுவேன். ஏன்னா நானும் ஒரு அடையாள சித்தர் கோயில் போன ஒரு பெண் சித்தர் வந்து பறந்திருக்காங்க. சித்துக்கள் வந்து உண்மைதான் இருக்கு. நீங்களுமே உண- உண்மையா நீங்க உணர்ந்தீங்கன்னா சித்துக்கள் கை கொடுங்க. நான் எம்பிஏ முடிச்சிருக்கேன், எம்எஸ்சி சைக்காலஜி பண்ணிட்டு இருக்கேன். சித்தர்கள் எத்தனை பேர் சென்னையில இருக்காங்க உங்களுக்கு தெரியுமா? எல்லா சித்தர்களையும் நீங்க எங்க பாக்குறீங்களா? நான் போயிருக்கேன், பாத்திருக்கேன். சார், நீங்க நம்ம எல்லாமே அறிவுபூர்வமா பாக்குறோம், ஞானபூர்வமா தெரியுங்க நான் சொல்ல வரேன். இங்க ஆராய்ச்சி பண்ண நம்ம வரல சார். நீங்க எல்லாம் விழிப்படைங்க. இங்க உண்மை வந்து எல்லாரும் உங்களை மாயத்துல ஆஹ் விழிப்பாருங்க. இங்க நானும் ஒன்னே இல்ல, எல்லாம் ஒரு மாயை. உங்களுக்குள்ள இருக்கிற நீங்க உணர்ந்தீங்கன்னா நீங்களும் தெளிவாயிடுவீங்க.
சார், நீங்க அந்த மாதிரி அறிவியெல்லாம் நீங்க நினைக்காதீங்க. நம்ம பிரபஞ்சம், நம்ம அரசு, நம்மளோட சித்தர்கள்லாம் சும்மா கிடையாது. அவ்வளவு பெரிய ஞான அறிவு பெற்றவங்க சார். இப்ப நம்ம படிப்பை படிச்சு நீங்க படிப்பு கல்வி நினைச்சு உண்மை நினைச்சிட்டு இருக்கீங்க. படிப்பு நம்மளுக்கு எல்லாம் வந்து சும்மா அறிவை தான் வளர்க்கும். அடிமை கல்வியை தான் நம்ம படிக்கிறோம், அது உண்மை கிடையாது. ஞானத்தை கத்துக்கிட்டாதான் நீங்க யாருன்னு உணர்வீங்க. நான் யாருன்னு உணர்ந்தா மட்டும்தான் இந்த உலகத்துல கஷ்டம் இல்ல, நஷ்டம் இல்ல, எல்லாத்தையும் உணர முடியும்.
இவங்களை பூரா ஊசி போட்டு கொண்டு வரணும் அப்படின்னு பேட்டி கொடுத்துருக்கேன். ஊசி போட்டு கொண்டு கடல் அள்ளி போட்டணும். இவங்க இந்த பூமிக்கு தேவையில்லாத எக்ஸ்ட்ரா வெயிட். இவங்க அதை தூக்கிட்டு சுற்றுறதுக்கு கஷ்டப்பட்டு சுற்றிட்டு இருக்கு பூமி.
இவன் கொடுத்த மோட்டிவேஷன்ல இந்த பொண்ண மாதிரியே மூலம் மழுங்கி எத்தனை பேர் சுத்திக்கிட்டு இருக்காங்கன்னு கணக்கெடுத்து பார்த்தா தான் தெரியும். இணையத்துல சாஃப்ட் சங்கிகள் அப்படின்னு கொஞ்சம் சங்கிகள் சுத்திட்டு இருக்கோம். இதுக்கு என்ன பண்ணும்னா, என்ன பண்ணினாலும் ஏதாவது பண்ணும். அதுகளுக்குன்னு தெளிந்த அறிவு இருக்காது, சுயசந்தனம் இருக்காது. திமுக கவர்மெண்ட் என்ன பண்ணாலும் அதை எதிர்த்துக்கிட்டே இருக்கும். உதாரணத்துக்கு இந்த போஸ்ட பாருங்க. அரெஸ்ட் பண்ணலைன்னா அந்த mahavishnu மேல நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்றதெல்லாம் சும்மா ஏமாத்து வேலை. இவனுங்க எங்கெங்க அரெஸ்ட் பண்ண போறானுங்க அப்படின்னு உருட்டிக்கிட்டு சுத்திட்டு இருக்கோம். அரெஸ்ட் பண்ணி உள்ள தூக்கி போட்டதுக்கு அப்புறம் இதெல்லாம் நியாயமா, தர்மமா, அடுக்குமா, ஏன்டா இப்படி பண்றீங்க, எதிர்கருத்து சொன்னா உள்ள தூக்கி போட்டுருவீங்களா அப்படின்னு வானத்துக்கும் பூமிக்கும் எகிரி எகிரி குதிச்சுக்கிட்டே இருக்கும். தற்குறிகளுக்கும் இதுதான் வேலை, சங்கிகளுக்கும் இதுதான் வேலை. அந்த நாம் தற்குறிகள் எல்லாரும் மூத்திர டெஸ்ட் எடுப்பானுங்க, எல்லாருக்கும் மூத்திர டெஸ்ட் எடுப்பானுங்க. இந்த mahavishnuவுக்கு மூத்திர டெஸ்ட் எடுத்துதான் கட்சியில சேர்த்தானுங்களா அப்படின்னு கேட்டா, mahavishnuவா அப்படின்னா யாருன்னு எங்களுக்கு தெரியாதே அப்படின்றவானுங்க.
இது நாள் வரைக்கும் எங்கேயும் சொல்லாத ஒரு ரகசியத்தை இன்று வெளிப்படையாக சொல்லி சொல்றேன். யாருக்கிட்டையுமே சொன்னதில்ல, உங்களுக்கு சொல்றேன். என்னுடைய தாய்மொழி தமிழ் அல்ல. என்னுடைய தாத்தா பாட்டிலாம் இருந்தது தெலுங்கு. இருந்தாலும் எங்க அம்மாவுக்கு தமிழ் தெரியாது. எங்க அப்பா மட்டும் தான் தெலுங்கு பேசுவாரு. என்னுடைய பூர்வீக அடிப்படையில் பார்க்கும் போது நான் தெலுங்கன். ஆனால் பிற மொழி, பிற மதம் இதையெல்லாம் கடந்து தமிழுக்காக வாழ்ந்து, தமிழ் பள்ளியில் படித்து, தமிழை நேசித்து நேசித்து தமிழுக்காகவே என் வாழ்க்கையை நான் அர்ப்பணிப்பதால் நான் ஒரு தமிழன் என்பதில் நான் பெருமைப்படுகிறேன். நீங்க எனக்கு சிலிர்க்குது இந்த தமிழை பற்றி பேசும்போது என் உடல்.
அதுலயும் ஸ்ரீலங்கா கவர்மெண்ட்டுக்கும் இவனுக்கும் என்ன தொடர்பு, seemanுக்கும் இவனுக்கும் என்ன தொடர்பு, இந்த ரெண்டையும் ஒரே கோர்ட்ல கடத்தி பார்த்தா, காவல்துறை விசாரணைக்கு கீழே கொண்டு வந்தா இன்னும் பல உண்மைகள் வெளியே வரும், இன்னும் பல உண்மைகள் வெளியே வரும். இவனுங்க உண்மையாவே ஈழத்தமிழர்களுக்காக உழைக்கிறானுங்களா, இல்லைன்னா இலங்கை கவர்மெண்ட்டுக்காக உழைக்கிறானுங்களா அப்படிங்கிற சந்தேகமும் வருது இல்ல. சரி, தெரியாத விஷயங்களை நம்ம பேசுறது சரியா இருக்காது. எது எப்படியோ அந்த மந்திரம் போட்டு பறக்கிற தம்பி மந்திரத்தை போட்டு நாளைக்கே ஜெயில இருந்து வெளியே வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இல்லைன்னா ஒரு மந்திரத்தை போட்டு அஞ்சு கேஸையும் தள்ளுபடி பண்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு.
கண்மணி அன்போடு காதலன்.
பொன்மணி உன் வீட்டில் சௌக்கியமா? நான் இங்கு சௌக்கியமே.
seeman அண்ணன் எதுக்கு முட்டு கொடுத்திருப்பாரு அப்படின்னு எனக்கு தோணுதுன்னா, ஏற்கனவே நம்ம கட்சியில வேற இருந்திருக்கான், ரெண்டு ஸ்கூலுக்கும் ஒரு லட்சம் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் ரூபாய் நிதி கொடுத்திருக்கான். நாளை பின்ன நமக்கு திரள் நிதி பத்தாக்குறை ஏதாவது வந்துச்சுன்னா தம்பியை யூஸ் பண்ணிக்கலாம். தம்பி பேசுறதான் கொஞ்ச நாள் கழிச்சு நாமளும் பேச போறோம். கொஞ்ச நாள் முன்னாடி பெரியார் பெரியார்னு கத்திட்டு இருந்தோம், அதுக்கப்புறம் ஈழம் ஈழம்னு கத்திட்டு இருந்தோம். பதினஞ்சு வருஷம் ஆச்சு, பெரியாருக்கும் எதுவும் பண்ணல, ஈழத்துக்கும் ஒரு ஒரு மண்ணையும் வெட்டி போடல. இன்னும் அதே பேசிக்கிட்டு இருந்தா காரி மூஞ்சில நம்ம கட்சிக்காரனே துப்பிடுவான், செருப்பை கழட்டி ஓட ஓட அடிப்பானுங்க. இப்போ பிஜேபி ஓப்பனா பேசுறத நாம கொஞ்சம் தூசி தட்டி மறைமுகமா பேசிக்கிட்டு இருக்கோம். இனி நாக்பூர்காரனும் பிச்சை போடுறதை நிறுத்திட்டான்னா நாமளும் தம்பிய மாதிரி தான் ஏதாவது பேசி கல்லா கட்ட வேண்டியிருக்கோம். எதுக்கு அவரை போட்டு பகச்சுக்கிட்டு, இல்ல இல்ல அவரை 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 போட்டு பகச்சுக்கிட்டு இந்த காளியம்மா இந்த மாதிரி ஆட்கள் தான் பிசுறு. maha vishnu தம்பி அண்ணனுக்கு எப்பவுமே உசுறு. அதனாலதான் அண்ணனே நேரடியா போய் முட்டு கொடுக்கறது. இல்லைன்னா அந்த சாட்டை இந்த மாதிரி சில்லறை டிக்கெட்டுகளை வச்சு முட்டு கொடுப்பாரு. அண்ணனே நேரடியா போய் அதனாலதான் முட்டு கொடுக்குறது. ஒரு போலி மருத்துவர் வந்தா எல்லா போலி மருத்துவர்களும் சேர்ந்து அவங்களை எதுக்குறாங்க. ஒரு போலி வக்கீல் வந்தா மத்த வக்கீல் எல்லாம் சேர்ந்து அவரை எதுக்குறாங்க. ஒரு போலி ஆடிட்டர் வந்தா மத்த போலி ஆடிட்டர் எல்லாம் சேர்ந்து அவங்களை எதுக்குறாங்க. ஆனா ஒரு போலி ஆன்மீகவாதி வந்தா மத்த எல்லா ஆன்மீகவாதியும் ஓடி வந்து முட்டு கொடுக்குறாங்க. ஏன்னா எல்லாமே ஏன்னா எல்லா பயல்களுமே போலிதானோ அப்படின்னு ஒரு சந்தேகம் வருது இல்ல. நீ பெரிய யோகியனா அப்படின்னு இவன் அவனை பார்த்து கேட்டான்னா மொத்த சர்வமும் முடிஞ்சு போச்சு. என் சங்கத்தால் அடிச்சது யாருடா அப்படிங்கிற கதை தான். இவன் சொல்றது பொய் கதைன்னு எல்லாரும் நம்பிட்டா இவனுங்க வியாபாரம் என்ன ஆயிருது? நம்ம சொல்றது பொய்யாயி போகும்ல. எவனா இருந்தா என்ன, நம்ம ஆதரவை கொடுத்துருவோம், ஆன்மீகம்னு வந்தாட்டாலே ஆதரவை கொடுக்கணும்ல அப்படிங்கிற அடிப்படையில தான் நம்ம அண்ணனும் ஓடோடி வந்து முட்டு கொடுக்குறாப்ல.
அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே பொன்மணி உன். என்னம்மா நான் பாடிக்கிட்டு இருக்கேன், நீங்களும் அமைதியா உட்காந்துருக்கீங்க.
நம்ம அண்ணனை செபாஸ்டியன் சைமன் சொன்னா தம்பிங்க எல்லாம் கோவப்பட்டுருவாங்க. ஏன்டா இருநூறு ரூபாய் ஊப்பி உனக்கு தெரியுமா அவர் யாருன்னு தெரியுமா? ஹரிச்சந்திரனே பொய் சொன்னாலும் சொல்லுவான், எங்க அண்ணன் பொய் சொல்ல மாட்டான்டா, ஒரு வார்த்தை பொய் வராது. அவர் எதுக்காக அவரோட பேரை மாத்தணும், அவரோட அப்பா பேரை எதுக்காக மாத்தணும், அவர் உத்தமன்டா வெண்ண அப்படிம்பானுங்க. டே நொன்னைகளா, உத்தமனுக்கு அடுத்தவன் வீட்டுக்குள்ள இருக்கிற பீரோக்குள்ள என்னடா வேலை அப்படின்னு கேட்பாங்கல்ல, அது மாதிரிதான் கேட்க வேண்டியிருக்கு. கேரளால இருந்து வந்த சீமானோட அப்பா செபாஸ்டியன் எப்படிடா செந்தமிழனா மாறினாரு? உங்களுக்கு தமிழ்நாட்டுக்குள்ள என்னடா வேலை? செபாஸ்டியன் seeman, அதாவது கேரளாக்காரருக்கு தமிழ்நாட்டுக்குள்ள என்னடா வேலை அப்படின்னு கேட்க தோணுது இல்ல. அண்ணன் பசுந்தோல் பொருத்திய பன்றி அப்படி நான் சொல்லல, ஒரு ஆள் சொன்னாரு. கன்னடா நாட்டுக்கு விடுதலை புலி ஆதரவா பேச போறேன்னு இலங்கை ராணுவத்துக்கு ஆதரவா பேச போயிருந்தப்போ அதை தடுக்க அந்நாட்டு அதிகாரிகள் அவரை தடுத்து வச்சிருந்தாங்க. அதுல அங்க இருக்கிற இமிகிரேஷன் ரெக்கார்டிங்ல அவரோட பேரை தெள்ள தெளிவா செபாஸ்டியன் சைமன் போட்டிருந்துச்சு. இந்த சைமன் தான் seeman இப்போ பேரை மாத்தின எச்ச பையன். இவர் புனித பத்தாம் பத்திநாதர், இவருக்கு பேருக்கு களங்கம் விளைவிக்கிறாங்க.
அவரோட பெயருக்கு களங்கம் விளைவிக்கணும்னு யாரும் அவரோட பெயரை செபாஸ்டியன் சைமன் சொல்லல. இந்த ஆதாரம் இன்னும் இமிகிரேஷன் நியூஸ் வெப்சைட்ல இருக்கு. அதுக்கு பிறகுதான் அண்ணனாரு செபாஸ்டியன் சீமானா பெயரை மாத்திக்கிட்டாரு. நாக்பூர் எலும்பு துண்டுக்கு ஆசைப்பட்டு இப்படி பெயரை மாத்திக்கிட்டாருன்னு சொல்றாங்க. சரி, ஆதாரம் இருந்தா காட்டுறா அப்படின்னு தம்பிங்க கேட்பாங்க. அண்ணன் தான் எல்லா ஆதாரத்தையும் அழிச்சிட்டாரு. வடிவேலு மண்டை மேல இருக்கிற கொண்டையை மறைக்க மறந்த மாதிரி அண்ணனும் சில இடங்கள்ல உள்ள ஆதாரங்களை மிஸ் பண்ணி வச்சிருக்கத்தானே செய்வாரு. அது அவ்வப்போது வந்து கொண்டுதானே இருக்கும். அப்படிதான் ஒரு ஆதாரத்தை கவ்விக்கிட்டு வந்திருக்கேன். அது என் அன்பு தம்பிகளுக்கு இல்ல இல்ல seeman அண்ணனுடைய அன்பு தம்பிகளுக்காக. சரி நண்பர்களே, தான் செய்த ஒரு தவறை மறைக்க சொந்த தந்தையாரோட பெயரையே மாத்திர கேரளாக்காரன் ஒருத்தன் எப்படி தமிழுக்கும் தமிழ் மக்களுக்கும் உண்மையா இருப்பான் அப்படிங்கிற கேள்வியோட இந்த வீடியோவை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.